Shathriya Dharma.
Gaya என்றால் புத்தருக்கு ஞானம் கிடைத்த இடம் என்பது நமக்கு தெரியும். இந்துக்களுக்கான மிக சிறந்த புண்ணியஸ்தலம் என்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அதன் வரலாற்றை நாம் இப்போது பார்க்கலாம். அசுரர்கள் என்று சொன்னாலே நமக்கு உடனே மனதில் தோன்றுவது தீய எண்ணமும் பிறரை கஷ்டப்படுத்தி துன்பப்படுத்தி ரசிப்பவர்கள் என்றுதான் தோன்றும். ஆனால் அவர்களில் நல்ல எண்ணத்துடன் வாழ்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். மகாபலி, பிரகலாதன் அவர்கள் வரிசையில் கயாசுரனையும் சொல்லலாம். கயாசுரன் தன் சக்தியை பெருக்க ஆசைப்பட்டு சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். அதனை கண்ட இந்திரன் அவன் தவத்தால் என்ன நேருமோ என்று பயந்து இந்திரன் சிவபெருமானிடம் சென்று, சுவாமி, கயாசுரன் கடுந்தவம் புரிகிறான். அவன் தவ வலிமை பெற்றுவிட்டால் அது தேவர்களுக்கு கேடாய் முடியும். ஆதலால் அவன் தவத்தை தடுக்க வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறான். சிவபெருமான் இந்திரனிடம், தவம் இருப்பவர்களுக்கு வரம் கொடுப்பது என் கடமை, அதை மாற்ற முடியாது. உனக்கு வேண்டிய உதவியை திருமாலிடம் சென்று பெற்றுக்கொள் என்று கூறினார். இந்திரன் திருமாலை பார்த்து கயாசுரனின் தவத்தை பற்றி கூறினார். இந்திரா, அசுரர்கள் தாங்கள் பெற்ற வரத்தை தவறான வழியில் பயன்படுத்தவும் வாய்ப்புகள் உள்ளது. அவன் தவத்தை நிறுத்த நான் முயற்சி செய்கிறேன் என்று கூறினார். இதனை கேட்ட இந்திரன் மிகவும் மகிழ்ந்தான். திருமால் கயாசுரனிடம் செல்கிறார். அவனுடைய ஆழ்ந்த தவத்தை பார்த்து தவத்தை கலைக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு, கயாசுரா, உன் தவத்தை கண்டு மகிழ்ந்தேன். நீ விரும்பும் வரத்தை கேள் என்று கூறினார். சுவாமி, தங்கள் அழகிய ரூபத்தை கண்டு மகிழ்கிறேன். தேவர்கள், முனிவர்கள், துறவிகளைக் காட்டிலும் என் உடல் புனிதமாக மதிக்கப்பட வேண்டும். என் பாதங்களை தொட்டு வணங்குபவர்களின் பாவங்கள் நீங்கி அவர்கள் புனிதமடையும் வரத்தை எனக்கு தாருங்கள் என்று கேட்கிறான். திருமாலும் அவன் கேட்ட வரத்தை தந்து மறைகிறார். வரம் கிடைத்ததில் கயாசுரன் மிகவும் மகிழ்ந்தான். மனிதர்கள், முனிவர்கள், அசுரர்கள் என பலரும் அவர்களுடைய இறுதி காலத்தில் அசுரனுடைய பாதம் தொட்டு வணங்கி சொர்க்கம் புகுந்தனர். பல கொடுமைகளையும் பாவங்களையும் செய்தவர் பலரும் தண்டனை இல்லாமலேயே சொர்க்கம் சென்றனர். இதனால் பூலோகத்தில் நற்செயல்கள் குறையத் தொடங்கின. கயாசுரனின் பாதம் தொட்டு வணங்கினால் எளிதாக சொர்க்கம் போகலாம் என்ற எண்ணத்தில் கோயில் வழிபாடு, புண்ணிய செயல்கள், யாகங்கள் குறைந்தன. யமதர்மன் பிரம்மதேவரை சந்தித்து, பூமியில் இருந்து நரகத்துக்கு செல்வோர் யாரும் இல்லை. பாவ புண்ணியங்களை பார்த்து பிரிக்கும் வேலை இல்லாத காரணத்தினால் பூமியில் பிறப்பு இறப்பு சுழற்சியே நின்றுவிட்டது. நரகம் தேவையில்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. தாங்கள்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்றான். பிரம்மாவும் யமதர்மனும் சேர்ந்து திருமாலை சந்திக்க சென்றனர். சுவாமி, தாங்கள் கயாசுரனுக்கு கொடுத்த வரத்தால் பூமியில் நற்செயல்கள் எதுவும் நடக்கவில்லை.
எந்த பாவங்களை கொடுமைகளையும் செய்தாலும் தண்டனை இல்லை என்ற மரண பயமே இல்லாமல் வாழ்கிறார்கள். இந்த பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். சரி, இதற்கு விரைவில் நான் ஒரு தீர்வு காண்கிறேன் என்று திருமால் தெரிவித்தார். கயாசுரனை சந்தித்த திருமால், உன் வரத்தின் பயனால் தீயவர்கள் பலரும் உன்னால் சொர்க்கம் சென்று விட்டனர். தவறு செய்தால் தண்டனை உண்டு என்ற பயமே பூமியில் இல்லாமல் போய்விட்டது. தண்டனை என்ற பயமே ஒருவனை நல்வழிக்கு கொண்டு செல்லும். மீண்டும் பூமியில் நற்செயல்கள் தொடர நீ உதவ வேண்டும் என்றார். திருமால் தன்னிடம் உதவி கேட்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ந்தான் கயாசுரன். சுவாமி, என்ன உதவி வேண்டும் என்று கூறுங்கள் என்றான். உன் வரத்தின் பயனாக உன் பாதம் தொட்டு வணங்கி தீயவர்கள் பலர் சொர்க்கம் சென்று விட்டனர். அவர்கள் செய்த பாவத்தின் தண்டனை நம்மை வந்து சேருமோ என்ற அச்சம் உண்டாகிறது. அதை மாற்றவும் நடந்த அனைத்தையும் நல்லதாக மாற்றவும் வேள்வி நடத்த வேண்டும் என்றார். பூமியில் பாவங்கள் நிறைந்துள்ளதால் வேள்வி செய்ய புனித இடம் வேறு இல்லை. தற்போதுள்ள நிலைமையில் உன் உடல் மட்டுமே புனிதமாக உள்ளது. உன் உடலை தானமாக தர வேண்டும் என்றார். சிறு யோசனைக்கு பின் என் உடலை தானமாக தர சம்மதிக்கிறேன். அதற்கு முன் என் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினான். வேள்விக்கு தரப்படும் என் உடல் இருக்குமிடம் கயா என்று என் பெயரில் சிறந்த வழிபாட்டு ஸ்தலமாக விளங்க வேண்டும். அனைத்து தெய்வங்களும் ஒன்றாக சேர்ந்து இங்கு வருபவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். திதி தர்ப்பணம் செய்பவர்கள் அவர்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அனைவரும் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று வேண்டினான். தான் இறந்த பின்னும் தன்னால் மக்கள் புனிதமடைய வேண்டும் என்று தன்னலமற்று கேட்பதை கேட்டு திருமால் வியப்படைந்தார். திருமாலும் அவன் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். உடனே கயாசுரன் வடக்கு நோக்கி தலை வைத்து தெற்கு நோக்கி காலை நீட்டி படுத்து கொண்டான். அவனது உடல் மீது பிரம்மாவின் தலைமையில் வேள்வி நடந்தது. வேள்வி முடியும் போது வேள்வியின் வெப்பம் தாங்க முடியாமல் உடல் சற்று அசைந்தது. திருமால் அவன் மார்பில் மீது தர்மசீலா என்ற கல்லை வைத்து உடலை அசைவின்றி செய்தார். வேள்வி சிறப்பாக நிறைவேறியது. கயாசுரனின் வேண்டுதல்படி வேள்வி முடிந்த பின்னர் அசுரனின் உடல் மீது வைக்கப்பட்ட கல்லின் மீது தன் இரண்டு கால்களையும் பதித்தார். கயாசுரனின் உடல் பூமிக்குள் சென்றது. அவனுடைய உடல் புதைந்த இடம் கயா என்று பெயர் பெற்றது. அசுரகுலத்தில் பிறந்தாலும் அனைவரும் சொர்க்கம் செல்ல உதவியதாலும் திருமாலின் வேள்விக்கு உடல் தானம் அளித்ததாலும் கயாசுரன் திருமாலின் திருவடி பதம் அடைந்தான். அவன் வேண்டுதல்படியே அனைத்து தெய்வங்களும் ஒன்று சேர்ந்தன. இன்றும் முன்னோர்கள் வழிபாடு செய்து அவர்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு சொர்க்கம் செல்ல சிறந்த வழிபாட்டு ஸ்தலமாக கயா இன்றும் விளங்குகிறது. நாமும் கயா சென்று வழிபட்டு புண்ணியமடைந்து சொர்க்கமடைய வழிபடுவோமாக.
Audio Jungle.